Welcome to our Easy Math channel. Today என்ன பார்க்க போறோம்னா eleventh standard chapter sevenல அணிகளும் அணிக்கோவைங்கள exercise seven point டூல problem no four பார்க்க போறோம். Problem number two ஃபோர்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா determinant one plus A one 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 plus B one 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 plus C equal to A B C into one plus one by A plus one by B plus one by சின்னு prove பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா டிட்டர்மினன்ட் எடுத்துக்க போறோம். அந்த அணிக்கோவை எடுத்துட்டோம்னா எடுத்துட்டு எப்பயும் போல column operation or row operation ஏதாவது யூஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ கொடுத்துக்கிற டிட்டர்மினண்ட்டை எழுதிக்கிறோம். எடு எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இல்லை காலம் ஆப்ரேஷன்ஸை யூஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். காலம் ஆப்ரேஷன் என்ன, காலம்னா என்னன்னா இது ஃபர்ஸ்ட் இது காலம் ஒன், இது காலம் டூ, இது வந்து காலம் த்ரீ. இந்த இது ஃபுல்லாக காலம் ஒன், இது காலம் டூ, இது காலம் த்ரீ. என்ன ஆப்ரேஷன் யூஸ் பண்ண போறோம்னா காலம் டூல இருந்து காலம் ஒன்னை சப்ராக்ட் பண்ண போறோம். அதே மாதிரி காலம் த்ரீல இருந்து காலம் டூ வந்து சப்ராக்ட் பண்ணி எழுத போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு காலம் டூல இருந்து காலம் ஒன்னை சப்ராக்ட் பண்ணா one minus one one minus one minus A. அப்போ என்ன கிடைக்கும்? Plus one minus one cancel ஆயிரும், மைனஸ் ஏன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து one plus B minus one. அப்போ plus one minus one cancel ஆகி பி மட்டும் கிடைக்கும். அதுக்கடுத்து ஒன் மைனஸ் ஒன் வந்து ஜீரோன்னு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வந்து சி த்ரீல இருந்து சி டூவை வந்து சப்ராக்ட் பண்ண போறோம். அப்போ சி த்ரீல இருந்து சி டூனா என்ன பண்ண, இந்த சி டூவை தான் பார்க்கணும். இந்த சி த்ரீல இருந்து இந்த சி டூவை சப்ராக்ட் பண்ணி எழுத போறோம். இப்போ one minus one zero, one minus one minus one minus B. அப்போ plus one minus one cancel ஆகி மைனஸ் பின்னு கிடைக்கும். Next one plus C minus ஒன்னா plus one minus one cancel ஆகி சி மட்டும் கிடைக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ண போறோம்னா நம்ம டிட்டர்மினன்ட் ஸ்ட்ரைட்டாக கண்டு கண்டுபிடிச்சிட போகிறோம். ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், இப்போ ப்ளஸ் இன்ட்டு இந்த இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்கிற ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எழுதிக்கிறோம். ஒன் ப்ளஸ் ஏ இன்ட்டு இந்த ரோ அண்டு காலமை வந்துட்டு மறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா B into C B C minus போட்டு இதே இதே மல்டிபிள் பண்ணால் இங்கே ஜீரோ தான் இருக்குது. ஸோ ஜீரோ மல்டிபிள் பண்ணால் ஜீரோ தான் வரும். அப்போ பிசி மட்டும் போட்டால் போதும். ப்ளஸ் இங்கே ஆல்ரெடி மேலே ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ், அப்போ minus into minus plus A into இந்த காலம் அண்ட் இந்த ரோ வந்து மறைச்சிட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னா one one into C multiple பண்ணால் சி. அதுக்கடுத்து மைனஸ் போடுவோம். Minus of minus one into minus B வந்து மைனஸ் பின்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ்ன்னு ஆகி சி பிளஸ் பின்னு கிடைக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஒன் பிளஸ் ஏ உள்ள விட்டு மல்டிபிள் பண்ண போறோம், இந்த ஏ உள்ள விட்டு மல்டிபிள் பண்ண போறோம். அப்போ மல்டிபிள் பண்ணா ஃபர்ஸ்ட் ஒன்னால மல்டிபிள் பண்ணனா பிசி பிளஸ் ஏபிசி, அப்போ ஏபிசி பிளஸ் இந்த ஏ உள்ள கொண்டு போனா ஏசி பிளஸ் ஏபின்னு கிடைக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ண போறோம்னா எல்லாத்துல இருந்து ஒரு ஏபிசியை வந்து காமனா வெளியில எடுக்க போறோம். அதாவது ஏபிசியால என்ன பண்ணிடலாம் அப்படின்னா டிவைட் பண்ணியும் விட்டுடலாம். டிவைட் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா மல்டிபிள் பண்ணி டிவைட் பண்ணிட்டோம்னா ஏபிசி இன்ட்டு இங்கே வந்துட்டு பிசி மட்டும்தான் இருக்குது, ஏ இல்லை, அப்போ ஒன் பை ஏ ப்ளஸ் இங்கே ஏபிசி ஏபிசி கேன்சல் ஆகி ப்ளஸ் ஒன் கிடைக்கும். அதுக்கடுத்து ஏசி பை ஏபிசின்னு போடுறப்ப ஏவும் சியும் கேன்சல் ஆகி ஒன் பை பின்னு கிடைக்கும். இங்கே ஏபிசின்னு போட்டோம் அப்படின்னா ஏபி ஏபி கேன்சல் ஆகி ஒன் பை சின்னு கிடைக்கும். இதுதான் நமக்கு ப்ரூவ் பண்ணோம். ஸோ ப்ரூவ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் நம்பர் சிக்ஸ் பார்க்க பார்க்க போகிறோம். ப்ராப்ளம் நம்பர் சிக்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா determinant x plus two A y plus two B z plus two C X Y Z A B C equal to ஜீரோன்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த டிட்டர்மினன்ட் எடுத்துட்டு அது ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறோம்னா கொடுத்துருக்கிற டிட்டர்மினன்ட்டை எழுதிக்கிறோம். டிட்டர்மினன்ட் எழுதிட்டு அதுக்கடுத்து என்ன யூஸ் பண்றோம்னா ரோ ஆப்ரேஷன், இந்த அணிக்கோவை டிட்டர்மினன்ட்ல உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ண போறோம். அதாவது என்னன்னா ஒரு ரோ ஆர் காலம்ல ஒரு ரோ ஃபுல்லா அல்லது ஒரு காலம் ஃபுல்லா ஏதாவது சேமா இருந்துச்சுன்னா, அதாவது ரெண்டு இதை ஆட் பண்ணியோ சப்ராக்ட் பண்ணியோ எழுதியிருந்தா அந்த டிட்டர்மினன்ட் வந்து தனித்தனியா பிரிச்சு எழுதிக்கிற முடியும். அந்த ப்ராப்பர்ட்டி படி எழுத போறோம். அதாவது இங்க x plus two A y plus two B z plus two சின்னு இருக்கா. இது எப்படி எழுதிக்கலாம்னா எக்ஸ் ஒய் இஜெட் அது மட்டும் அது மட்டும் ஃபர்ஸ்ட் ரோல வர்ற மாதிரி, அப்புறம் செகண்ட் ரோ தேர்ட் ரோடு சேஞ்ச் பண்ணாம அப்படியே எழுதுறது. பிளஸ் போட்டு இங்க பிளஸ் இருந்தா பிளஸ் போட்டு திரும்ப two A two B two C வர்ற மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் டிட்டர்மினன்ட்டை எழுதிக்கிறது. இந்த மாதிரி எழுதலாம் எழுதிக்கலாம். அது வந்துட்டு நம்மளோட அணிக்கோவையோட ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி எழுதணும்னா எக்ஸ் ஒய் இஜெட் அடுத்த ரெண்டு ரோ வந்து சேஞ்ச் பண்ணாம எக்ஸ் ஒய் இஜெட் ஏபிசின்னு எழுதிக்கிறோம். Plus two A two B two C அடுத்து வந்துட்டு ரெண்டு ரோ சேஞ்ச் பண்ணாம எக்ஸ் ஒய் இஜெட் ஏபிசின்னு கிடச்சிரும். இப்போ ரெண்டு ரோ வந்து சேமா இருந்துச்சுன்னா அந்த டிட்டர்மினன்ட்டோட வேல்யூ நமக்கு ஜீரோ. அது ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த டிட்டர்மினன்ட் வேல்யூ ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் இங்க ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லா வந்து டூ காமனா இருக்கு. அப்போ டூ காமனா இருந்தா அதை வெளியில எடுத்துக்கலாமா? அப்போ வெளியில எடுத்துட்டா two into determinant A B C X Y Z இங்கே ஏபிசி. இதுலயும் வந்துட்டு ரோ ஒன்னும் ரோ த்ரீயும் வந்துட்டு நமக்கு எப்படி இருக்குன்னா சேமா இருக்கு. அப்ப ரெண்டு ரோ வந்து சேமா இருந்துச்சுன்னா இந்த டிட்டர்மினன்ட் வேல்யூ ஜீரோ ஆயிரும். அப்ப zero plus zero equal to ஜீரோன்னு கிடைச்சிரும். ஸோ ஜீரோ தான் ப்ரூவ் பண்ண ப்ரூவ் பண்ணிட்டோம்.